நான் கொஞ்சம் கருப்பாக இருக்கிறேன். நான் மிகவும் அழகாக இருக்கிறேன். நானும் என் வீட்டு கண்ணாடியும் என்னை மிகவும் நேசிக்கின்றோம். நான்கு பெண்கள் சூழ்ந்திருக்கும் ஒரு இடத்தில் உங்களை கவரும் அளவிற்கு என் முகம் பிரகாசமாக இல்லாததை எண்ணி எனக்கொன்றும் பிரச்சனை இல்லை. நான் கருப்பாக இருப்பதால் அதிக சீதனத்தோடு மாப்பிள்ளை தேட வேண்டும் என நொந்து கொள்ளும் தாய் என் பிள்ளைக்கு கிடைக்கப் போவதில்லை என்றெண்ணி நான் பெருமை கொள்கிறேன். உனக்கு எதுக்கு திருஷ்டி பொட்டெல்லாம், உன்னையெல்லாம் யாரு பார்க்க போறா என்று கூறிவிட்டு வெள்ளைத்தோல் கொண்ட அக்காவிற்கு மட்டும் திருஷ்டி எடுக்கும் அம்மம்மாவின் பக்குவத்தை பாராட்டுவதா இல்லை பகடி செய்வதா என்று புரியவில்லை எனக்கு. அவ்வளவு நன்றாக ஆடியும் கடைசி வரிசையின் மூலையில் போய் நிற்கச் சொன்ன டான்ஸ் டீச்சரின் நேர்த்தி செய்யும் பண்பை என்னவென்று சொல்வது நான்? மாப்பிள்ளையை விட பெண் அதிகம் படித்தவள்தான், ஆனால் என்ன, கலர்தான் கொஞ்சம் குறைவு என வெற்றிலை பாக்கோடு என்னை மென்று முழுங்கும் கிராமத்து ஆன்டிகளின் நக்கல் பேச்சுகளில் விக்கலே எடுக்கவில்லை எனக்கு. ஏனென்றால் நான் கருப்பாக இருக்கிறேன், நான் மிகவும் அழகாக இருக்கிறேன், என்னை எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. நானும் என் வீட்டு கண்ணாடியும் என்னை மிகவும் நேசிக்கின்றோம். நன்றிகள்.